நம்முடைய நாட்டிலே ஜனநாயகம் என்பது எவ்வாறெல்லாம் சிதைக்கப்படுகிறது என்பதை பற்றி ஒரு விவாதத்தை துவக்கி அதை அடித்தட்டு மக்கள் வரை அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். ஆகவே நம்முடைய அனைவருக்குமே பொதுவாக வழிகாட்டியாக இருப்பது நம்முடைய இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அனைத்தையும் நம்முடைய நாட்டிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசியலமைப்பு சட்டம் அதை சிதைப்பதற்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் இவையெல்லாம் நாம் ஒட்டுமொத்தமாக நம்முடைய நாட்டினுடைய அனைத்து மட்ட பிரதிநிதிகளும் இன்றைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்றத்துக்கு முன்னால் கடந்த இந்த 18வது நாடாளுமன்றம் துவக்கப்பட்ட உடனேயே ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முன்மொழியப்பட்டது. அது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லக்கூடிய ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நம்முடைய இந்திய நாடாளுமன்றத்திலே முன்மொழியப்பட்டது. ஆகவே அப்படி முன்மொழியப்படுவதற்கு முன்னாலேயே நம்முடைய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து அந்த குழு நாடு முழுவதும் சென்று அனைத்து பகுதியினரிடமும் கருத்து கேட்டு இந்தியாவினுடைய 80% மக்கள் இதை ஆதரித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்துக்கு முன்னால் கொண்டு வருகிறோம் என்று நாடாளுமன்றத்துக்கு முன்னால் அவர்கள் முன்மொழிந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு அந்த குழுவிற்கு அவ்வளவு பெரிய அதிகாரத்தை வழங்கியது யார்? ஆனால் இப்படி ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட நாடாளுமன்றத்துக்கு முன்னால் சொல்லப்படவில்லை. ஆகவே இப்படி ஒரு குழு அமைப்பதற்கு முன்னாலேயே அதை அமைச்சரவையே கூடி அது பிரதமருடைய தனி அதிகாரத்துக்கு உட்பட்டது என்று சொல்லி அவரே அப்படிப்பட்ட ஒரு குழுவை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மூலமாக அமைத்து அந்த குழு எல்லா இடங்களிலும் சென்று ஆய்வு செய்து 80% மக்கள் இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை ஆதரிக்கிறார்கள். ஆகவே இதை நாடாளுமன்றத்தில் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறோம் என்று கொண்டு வருகிற போதுதான் எதிர்க்கட்சிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. ஆகவே இது ஒரு கூட்டு பாராளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டு பாராளுமன்ற குழுவையும் யார் தீர்மானிக்கிறார்கள் என்று சொன்னால் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள், சபாநாயகர் அதற்கு அதிகாரத்துக்கு உட்பட்டவராக இருந்தாலும் கூட அந்த கூட்டு பாராளுமன்ற குழுவும் பெரும்பான்மை இந்த சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களை கொண்ட ஒரு கூட்டு பாராளுமன்ற குழுவாக அமைக்கப்படுகிறது. இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டு பாராளுமன்ற குழுவில் இடதுசாரிகள் ஒருவருக்கு கூட அதில் இடமளிக்கப்படவில்லை. ஆகவே அவர்கள் அப்படி ஒரு கூட்டு பாராளுமன்ற குழுவை அமைத்து அதில் எதிர்க்கட்சியை சார்ந்த உறுப்பினர்களுக்கும் இடம் கொடுத்து அந்த எதிர்க்கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் யாரும் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அந்த கூட்டு பாராளுமன்ற குழுவினுடைய அந்த அறிக்கையிலே அதை இடம்பெறாமல் பார்த்துக் கொண்டார்கள். ஆகவே அதில் அந்த எதிர்க்கட்சியினுடைய கருத்துக்களையே அது இடம்பெறச் செய்வதற்கே அங்கே நாடாளுமன்றத்துக்கு முன்னால் அவர்கள் குரல் எழுப்ப வேண்டியிருந்தது, சபாநாயகரிடம் முறையிட வேண்டியிருந்தது. அதற்கப்புறம் நம்முடைய இந்த செஷனுக்கு வருவதாக இருந்த நம்முடைய மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள், அவர் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார். அவருடைய கருத்துக்கள் கூட டிசன்ட் நோட்டு அவர் வந்து அதுல இடம்பெறவில்லை என்ற செய்தியை அவர் நாடாளுமன்றத்துக்கு முன்னாலே சொன்னார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அதில் இடம்பெற்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள்லாம் சென்று சபாநாயகர் முறையிட்ட பிறகு அந்த டிசன்ட் நோட்டெல்லாம் இணைப்பதற்கான உத்தரவை சபாநாயகர் பிறப்பித்திருக்கிறார். ஆனால் இந்த சட்டம் நாடாளுமன்றத்தினுடைய விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. ஆகவே இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்பதே ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கான ஒரு முன்னோட்டம். ஆகவே அதற்கு முன்னதாகவே இப்போது பீகாரில் இப்போது துவக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த SIR special intensive revision என்று சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் சிறப்பு முறை திருத்த அந்த நடவடிக்கை இப்ப துவக்கி விட்டார்கள். ஆகவே இந்த நடவடிக்கை என்பது பொதுவா தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் அது தகர்த்து விட்டது. ஒரு காலத்திலே நம்முடைய நாட்டில் இருந்த தேர்தல் முறை மன்னராட்சி காலத்திலேயே நம்முடைய இங்கே தேர்தல் முறை இருந்திருக்கிறது. மன்னராட்சி காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளை நிர்வகிப்பதற்காக குடவோலை முறையிலே தேர்தல் நடந்த வரலாறு எல்லாம் சோழர் ஆட்சி காலத்தில் இருந்ததாக நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கப்புறம் தேர்தல் ஜனநாயகம் என்று வந்த பிறகு இந்த தேர்தல் நடைமுறையிலே இன்னைக்கு வந்து வாக்காளர்கள் வாக்களிக்கிற நடைமுறை பேலட் பேப்பர் ஓட்டிங் என்பது நம்முடைய நாட்டிலே கொண்டு வரப்பட்டது. இந்த பேலட் பேப்பர் ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய முறைகேடுகள், வாக்குச்சாவடி கைப்பற்றல்கள், குண்டர்களை வைத்து வாக்குச்சாவடிகள் வளைப்பது போன்ற நடவடிக்கைகள் நம்முடைய நாடு முழுவதும் நடத்தப்பட்ட விளைவாக தான் இது அதுக்கு அடுத்த கட்டமாக போட்டோ ஐடி கார்டு, வாக்காளருடைய அடையாள அட்டை கொண்டு வருவது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வருவது போன்றதெல்லாம் விஞ்ஞான ரீதியில் அந்த முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்கான ஏற்பாடு நம்முடைய நாட்டிலே கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த நடவடிக்கை எல்லாம் எடுத்த பிறகும் கூட இன்னைக்கு இவிஎம்ல முறைகேடுகள் வருது. இவிஎம்ஐ ஹேக் செய்கிற ஏற்பாடு இருக்கிறது ஒரு பக்கம். அப்ப இவிஎம் செக் பண்றதற்கு விவிபேட்னு ஒரு முறையை பயன்படுத்த வேண்டியது. இதுல இவிஎம்ல வரக்கூடிய ஓட்டும் அந்த கண்ட்ரோல் யூனிட்ல இருந்து போகக்கூடிய விவிபேட்ல வரக்கூடிய ஓட்டும் சரியாக இருக்கிறதா என்று ஒப்பிட்டு பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது எல்லாம் எல்லா இடங்களிலும் நடைபெறுவது கிடையாது. எங்கேயாவது ஸ்பெஷல் அக்கேஷன்ல ஒரு குறிப்பிட்ட மிக குறைவான வாக்கு வித்தியாசங்கள் இருந்தால் மட்டுமே இந்த முறை பின்பற்றப்படுகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இப்போது வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வாக்காளர் பட்டியலவே வாக்காளர்களவே நீக்குகிற அந்த நடைமுறையை இன்றைக்கு துவக்கி இருக்கிறார்கள். அதற்கு என்னென்ன யுக்திகளை பின்பற்ற முடியுமோ அத்தனை யுக்திகளையும் பின்பற்றுகிறார்கள். ஆகவே இது வந்து எங்க போய் நிக்குதுன்னா, நீங்க வந்து ஐடி ப்ரூஃப் எது, இப்ப நீங்க ஆதார் அட்டை ஐடியாக பயன்படுத்த முடியாது.
தேர்தல் ஆணையமே கொடுத்திருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி கார்டை பயன்படுத்த முடியாது. எல்லா குடும்பமும் இன்றைக்கு தமிழ் மாநில அரசாங்கங்களிடம் இன்றைக்கு உணவு தானிய பொருள்கள் உட்பட பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குடும்ப அட்டையும் ஆதாரமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி என்று சொன்னால் நீங்க வந்து சாதாரணமாக ஐடி ப்ரூஃப் யாரிடமெல்லாம் இருக்குமோ இந்த ஐடி ப்ரூஃப் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுவதே பெரும்பான்மையான ஓட்டு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே அதற்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாஸ்போர்ட், நீங்க வந்து குடியுரிமை சான்று வேண்டும் என்று சொல்கிறார். குடியுரிமை சான்று யாருக்கெல்லாம் இருக்கு? இப்ப நான் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், எனக்கு வந்து பாஸ்போர்ட் கிடையாது, இது வரைக்கும் இல்லை, நான் பாஸ்போர்ட் வாங்கல. என்னுடைய குடியுரிமை ஆவணம்ங்கிறது எது? என்னுடைய ரேஷன் கார்டு, என்னுடைய ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி, இதுதான் என்னுடைய இந்த இந்த குடியுரிமை வைத்துத்தான் நான் தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறேன், மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன், வெற்றி பெற்றிருக்கிறேன். ஆனால் இனி வாக்காளராக இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இவங்க அதாவது வெளி நாடுகளில் இருந்து இன்னைக்கு சட்டவிரோத குடியேற்றம் செய்தவர்கள் அவர்களெல்லாம் இந்தியாவுடைய வாக்காளர்களாக மாறிவிட்டார்கள். ஆகவே அவர்களை வெளியேற்றுவதற்காக இந்த சிறப்பு முறை சீர்திருத்தம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே யாரு சட்டவிரோத குடியேறிகள் என்பதை எப்படி தீர்மானிப்பதுன்னு கேட்டா, நீங்க வந்து அதுக்கு ஒன்று இயர் பேசிஸ் எல்லாம் வேற சொல்லிட்டாங்க. ஜூலை 1 1987க்கு முன்னால் பிறந்திருந்தால் அவருடைய பிறப்பு குறித்த சான்றை சமர்ப்பித்தால் போதும். 87லிருந்து டிசம்பர் 2 வரைக்கும் பிறந்திருந்தால் அவருடைய பெற்றோர் ஒருவருடைய சான்றை சமர்ப்பிக்க வேண்டும், பிறப்பிடம் சம்பந்தமான சான்றை. அதுக்கப்புறம் டிசம்பர் 2004க்கு பிறகு பிறந்திருந்தால் 2 பெற்றோருடைய சான்றையும் சமர்ப்பிக்க வேண்டும். இதெல்லாம் யாரால ப்ரொடியூஸ் பண்ண முடியும்? யாரால இந்த ஆவணங்களை எல்லாம் கொடுத்து புதுப்பிக்க முடியும்? அதுவும் ஒரு குறித்த காலத்திற்குள். நீங்க வந்து ஒரு ஃபார்ம் வந்து பூத் லெவல் ஆபீசர்ஸ் சொல்லக்கூடியவர்கள் எல்லா வாக்காளரையும் வீடு வீடாக நேரடியாக சந்தித்து இந்த படிவத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் இந்த ஆவணத்தோடு அதை பெற்று போர்ட்டல்ல அப்லோடு பண்ணணும். போர்ட்டல் அந்த ஐடி ப்ரூஃபை ஏத்துக்கிட்டா தான் அவர் வாக்காளராக இருக்க முடியும். வாக்காளர்களை திட்டமிட்டு நீக்குவதற்கான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பீகாரில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் துவங்கும் என்று இன்றைக்கு election officers meeting, district election officers meeting நடத்தி முடிச்சாச்சு. தமிழ்நாட்டில் துவங்க போகுது. தமிழ்நாட்டில் 2026 நடைபெறக்கூடிய தேர்தல், கேரளாவில் 2026 நடைபெறக்கூடிய தேர்தல், மேற்கு வங்காளத்தில் நடைபெறக்கூடிய தேர்தல், இவை அனைத்துமே எஸ்ஐஆருக்கு பிறகுதான் நடைபெறும். ஆகவே நம்முடைய வாக்களிக்கும் உரிமையை பறிக்கிற இந்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் என்ற பெயரிலே இவர்கள் இன்றைக்கு வாக்காளர்கள் மீது தொடுக்கக்கூடிய வன்முறை என்றுதான் அதை சொல்ல முடியும். வாக்காளருடைய வாக்குரிமை பறிக்கிறதுங்கிறது அது வந்து அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு இந்தியாவினுடைய வயது வந்த 18 வயதானவருக்கான வாக்குரிமை பறிப்பதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. ஆனால் நம்முடைய தேர்தல் ஆணையத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அதிகாரம் அவர்களாகவே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை நாம் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இயக்கம்னா இது வந்து என்னன்னா ஒரு சில அமைப்புகள் கூடி நடத்துவதல்ல, எதிர்கட்சிகள் கூடி நடத்துவதல்ல, மக்கள் இயக்கமாக இவை மாற வேண்டும். நீங்க வந்து இந்த ஓட்டர்ஸ் ரிவிஷன் வருகிற போது இதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இது எவ்வளவு முக்கியமானது என்பதை பற்றி, வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயர் ஏன் இடம்பெற வேண்டும் என்பதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அது வந்து அரசியல் இயக்கங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. நீங்க வந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அரசியல் இயக்கங்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடிய எல்லா இயக்கங்களும் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் போடலாம். எல்லா பூத்லையும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும், பெரிய அரசியல் கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளுக்கும் எல்லா பூத்துலையும் ஆள் இருக்காது. ஆகவே ஒரு பிரதான அரசியல் கட்சிகள் தான் அதிலும் கூட இடம்பெற முடியும். ஆகவே இது குறித்து இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸுக்குள்ள அதிகாரத்தையும் இவர்கள் பறித்திருக்கிறார்கள். இவங்க வந்து இவங்களுடைய பரிந்துரை இல்லாமலேயே நீக்கம் செய்வது, இவருடைய கருத்தை கேட்கலாமே. இது இவ்வளவு பெரிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதை கொண்டு வருவதற்கு முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கலந்தாலோசிக்கவில்லை. ஆகவே தேர்தல் ஆணையத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அதிகாரத்தை அவர்களாகவே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றியான ஒரு பெரிய விழிப்புணர்வை நம்முடைய மக்கள் மத்தியிலே உருவாக்க வேண்டிய தேவை நமக்கு முன்னால் இருக்கிறது. இன்னும் தமிழ்நாடு உள்ளிட்ட இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள்ல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அரசியலுக்கு மக்களை அழைத்து வருவதற்கு பணம் செலவு செய்வது, வாக்களிக்க உட்பட, இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வாக்களிப்பதற்கு பணம் வாங்குவது தவறு என்று உணர்த்துவதுங்கிறது அரசியல் கட்சிகளுடைய கடமையாக, அதை ஏன்னா அரசியல் கட்சிகள் தான் அது பண்றாங்க, அரசியல் கட்சியினுடைய கடமையாக அது மட்டுமே செய்ய முடியாது. ஆகவே இந்த சமூக இயக்கங்கள் அரசியலை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடதுசாரிகள் இவர்கள் தான் இந்த பங்கை ஆற்ற வேண்டிய தேவை நமக்கு முன்னால் இருக்கிறது. ஆகவே இதற்கு இந்த அரசியலை தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் இதை செய்கிறோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஏற்கனவே அந்த எலக்ட்ரல் பாண்டுல சொன்னாங்க இல்லையா, நிறைய காசு பணத்தை செலவு செய்கிறார்கள். ஆகவே இதற்கு நிதி வசூலிப்பதற்கான ஒரு யுக்தி என்று எலக்ட்ரல் பாண்டை கொண்டு வந்து, அந்த எலக்ட்ரல் பாண்டு எப்படி பிஜேபிக்கு ஆதரவாக அந்த எலக்ட்ரல் பாண்ட்ல பணம் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு என்ன வழிமுறை பின்பற்றினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இடியை பயன்படுத்தினார்கள், இன்கம் டாக்ஸை பயன்படுத்தினார்கள், அனைத்தையும் பயன்படுத்தினார்கள். அது ஆளுங்கட்சிக்கு கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து சேருவதற்கு அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் காரணமாக இருந்தது. அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சீர்திருத்தம்.
தேர்தல் சீர்திருத்தம் என்று அவர்கள் அறிவித்தது. இந்த சீர்திருத்தத்தையே தங்களுக்கு சாதகமாக எப்படி மாற்றி இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க முடியும். ஆகவே இதுல இந்த வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது, அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்களுக்கு பணம் செலவழிப்பது போன்ற விஷயங்களிலும் ஒரு பெரிய விழிப்புணர்வை நாம் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயக நடைமுறைப்படி நீங்க வந்து ஒரு வாக்கு கூடுதலாக பெற்றாலும் அவர் தான் வெற்றி பெற்றவர். மீதி வாக்குகளுக்கெல்லாம் வேல்யூ கிடையாது, நோ வேல்யூ. ஆகவே இது குறித்து ஏற்கனவே நம்முடைய நாட்டிலே பல விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது. விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கொடுத்து அம்பேத்கர் காலத்திலே துவங்கி இன்று வரைக்கும் அது விவாத பொருளாகவே இருக்கிறதே தவிர, பெரிய கட்சியினுடைய வாக்குகள் மட்டுமே இன்றைக்கு அதற்கு மட்டுமே மதிப்பு என்றும் இதர கட்சிகளுக்கு அளிக்கக்கூடிய வாக்குகளுக்கு எந்த மதிப்பும் கிடையாது என்பதும் இன்றைக்கு நம்முடைய அரசியலமைப்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு மனிதனுடைய வாக்குக்கும் அது மதிப்பு, உரிய மதிப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை என்பதையும் நம்முடைய நாட்டிலே அமுலாக்க வேண்டும். அதுதான் மிகச்சிறந்த ஒரு தேர்தல் சீர்திருத்தமாக இருக்கும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே ஜனநாயகத்தில் போராடக்கூடிய உரிமைகள் மீது இன்றைக்கு தாக்குதல் தொடுக்கப்படுகிறது. எனக்கு இந்த உரிமை வேண்டும் என்று போராடுவதற்கு தடைகள் விதிக்கப்படுகிறது. ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இந்த SIRக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை துவக்கினோம். ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தினுடைய 21 நாளும் வெறும் 34 மணி நேரம் மட்டுமே சபை நடந்தது. மீதி நாட்கள் முழுவதும் ஒத்திவைப்பு மட்டுமே நடந்தது. இறுதியாக தேர்தல் கமிஷன் வரைக்கும் ஒரு ஊர்வலம் போய் அவங்க கிட்ட ஒரு மனு கொடுக்கலான்னு ஊர்வலம் போனால் அந்த ஊர்வலத்தையும் தடுத்து நிறுத்தி விட்டார்கள். கைது செய்து எல்லாத்தையும் திரும்ப அனுப்பிட்டாங்க. ஆகவே நாடாளுமன்ற ஜனநாயகமும் இன்றைக்கு மறுக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராடுவதற்கான உரிமையும் கூட மறுக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஜனநாயகமும் அவர்களுடைய போராடும் உரிமையும் மறுக்கப்படுகிற போது சாதாரண மக்களுக்கு எவ்வாறு அந்த உரிமை வழங்குவார்கள் என்பதெல்லாம் நமக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. சாதாரண மக்களுக்கு அந்த உரிமைகள் எல்லாம் பல இடங்களில் மறுக்கப்படுகிறது. நீங்க வந்து ஆகவே அந்த ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதும் ஜனநாயகத்தினுடைய அந்த போராடக்கூடிய உரிமையும் அது நம்முடைய மக்களுடைய உரிமை, ஜனநாயகத்தினுடைய ஒரு பகுதிதான் என்பதையும் மக்கள் மத்தியிலே நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொன்னு, இந்தியா என்ற நாட்டுக்குள் இருக்கக்கூடிய இந்த ஜாதி மதம் என்ற அடுக்கை பயன்படுத்தி மக்களை பிரித்தாளுகிற ஒரு ஏற்பாடும் இன்னைக்கு நடக்கிறது. தேர்தலை அதற்கு ஒரு யுக்தியாக பயன்படுத்துகிறார்கள். தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருடைய ஜாதி மதத்தை எல்லாம், ஆனால் அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கு. இப்ப நீங்க வந்து கடந்த தேர்தலில் மட்டும் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் வந்து அவருடைய கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு மாறா அவருடைய எலெக்ஷன் ஸ்பீச்ல 110 ஸ்பீச் வந்து மத துவேஷத்தை உருவாக்கக்கூடிய, மத நம்பிக்கையெல்லாம் புண்படுத்தக்கூடிய, மத துவேஷத்தை விளைவிக்கக்கூடிய பேச்சுக்கள் இருந்தது. அதன் மீது தேர்தல் ஆணையம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவங்க கட்சி தலைவர்கள் மீதும் எடுக்கல. ஆகவே இந்த ஜாதியை, மதத்தை வாக்குக்காக பயன்படுத்துகிற ஏற்பாடும் நம்முடைய நாட்டுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே இந்த SIR எதிர்த்து நாம் நம்முடைய மக்கள் மத்தியிலே உருவாக்க வேண்டிய அந்த ஜனநாயக போராட்டத்திலே இதையெல்லாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த போராட்டத்திலே இன்றைக்கு வாக்குக்காக பணம் கொடுப்பது, பணம் பெறுவது இரண்டுமே குற்றம் என்பதை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஜாதிய ரீதியாக, மத ரீதியாக அதை பயன்படுத்துகிற அந்த முறைக்கு எதிரான அந்த நடவடிக்கையும் நாம் எடுக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இதற்கு எதிரான ஒரு ஒட்டுமொத்த ஒரு மக்கள் இயக்கமாக நீங்க வந்து இப்ப அதனுடைய சோசியல் ஆடிட்டிங் எல்லாம் கூட ப்ரொபோஸ் பண்ணாங்க மேடம். நீங்க பொதுவாகவே நம்ம இது ஒரு நீங்க உள்ளாட்சி அமைப்புகள் அதை ஜனநாயக ரீதியாக நடத்துவதற்கு, மக்கள் தணிக்கை செய்வதற்கு ஒரு அருமையான சட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் கூட இந்த சட்டங்கள்லாம் பொதுவாக எவ்வாறு நடைமுறைப்படுத்துகிறது? இப்ப எனக்கு கிராம சபை கூட்டம் சம்பந்தமாகவே மக்கள் பங்கேற்க வேண்டும் என்பதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது. அதுல எதையெல்லாம் எழுப்ப முடியும் என்ற கருத்தை உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கீழே நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு என்ன அதிகாரம், கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு என்ன அதிகாரம் என்பதை பற்றி மக்களுக்கு அதை பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது. ஆகவே இதையெல்லாம் செய்வதுங்கிறது மக்களை ஒரு தூய்மையான அரசியலில் மக்களை பங்கேற்க வைப்பதற்கான ஒரு முயற்சியாக இந்த முயற்சி இருக்க வேண்டும். அதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த இயக்கத்திலே நிச்சயமாக இந்த மக்களை இணைத்து கொண்டு வருகிற இந்த இயக்கத்திலே பங்கேற்போம் என்பதையும் உங்களுக்கு முன்னால் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.